அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இஃப்தார் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். பொதுவாகவே பஜ்ஜி நம்ம எதில் செய்வோம்? வெங்காயத்துலேயும் வாழைக்காயில தான் செய்வோம். இன்றைக்கி நம்ம பிரெட்டில் செய்ய போகிறோம். அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 6 உருளைக்கிழங்க நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அதை அந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு நல்லா அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் ஆயில், ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. தாளிச்சதை இப்போ நம்ம உருளைக்கிழங்கு கூட சேர்த்துடலாம். இப்போ தாளித்து சேர்க்குறனால நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே மல்லித்தழை சேர்த்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நம்ம இந்த மாதிரி தாளித்து சேர்க்கறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் கடலை மாவு, 1 டீஸ்பூன் உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 teaspoon chilli flakes, half teaspoon மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜிக்கு பேட்டர் தயார் பண்ணுற மாதிரி நம்ம தயார் பண்ணிக்கிடலாம். இதில் ஒரு 1/4 கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சேர்த்து அதையும் நல்லா கரைச்சிக்கிடலாம். கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இதில் பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். அவ்வளோதான், நமக்கு பேட்டர் தயாராகிடுச்சு. இப்போ ஒரு பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம புதினா சட்னி அப்ளை பண்ணிக்கிடலாம். இப்போ சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லைங்க, இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா புதினா, லெமன், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக சாட் மசாலா, உப்பு, அவ்வளவுதான். இப்போ இன்னொரு ஸ்லைஸ் ப்ரெட்டை நம்ம மேலே வச்சிடலாம். வச்சு நம்ம முக்கோண ஷேப்பில் கட் பண்ணிக்கிடலாம். நீங்கள் எந்த மாதிரி ஸ்லைஸாக நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க சேர்த்து இந்த பிரெட் மேலே வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். உள்ள பிரெட்டு, அதுக்கிடையில் புதினா சட்னி, அதுக்கு மேலே இந்த உருளைக்கிழங்கு மசாலா வரும். அதுக்கு மேலே நம்ம கடலை மாவை டிப் பண்ணி போட போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நல்லா எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா டிப் பண்ணிக்கோங்க. ஆயிலை மீடியம் ஹீட்டில் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இந்த ஆயிலில் சேர்த்துடலாம். மீடியம் ஹீட்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க, கரிஞ்சிராமல். அப்போ தான் நமக்கு நல்லா எல்லோ கலரில் கிடைக்கும். இன்னும் ரொம்ப டார்க் ஆயிரும். ரொம்ப பயங்கர ஃபில்லிங்கோடு இருக்கும். ஒரு 2 பிரெட் சாப்பிட்டாலும் வயிறு ஃபில் ஆயிரும். இஃப்தாருக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அரிசி மாவு சேர்த்துருக்கனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் இது எப்படி இருக்குன்னா, உள்ள புதினா சட்னி ஃப்ளேவரோட மேலே வந்து லைட்டான அந்த ஸ்வீட்னஸ் இருக்கும். பிரெட்டு சேர்த்துருக்கனால அதுக்கு மேலே மசாலா சேர்த்துருக்கோம். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டொமேட்டோ சாஸோடு சர்வ் பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.